இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிப்ளமோ படிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்ன, கவர்மெண்ட் காலேஜஸ் எங்கெங்க இருக்கு, கவர்மெண்ட் காலேஜஸ்ல என்னென்ன மாதிரியான கோர்சஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க, டிப்ளமோ முடிச்சா என்னென்ன படிக்க முடியும் அப்படிங்கறத பத்தின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. diploma career guidance பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First thing, diploma in various field. Diploma பார்த்தீங்க அப்படின்னா diploma in hotel management, textile and garment technology, health care, இந்த மாதிரியான நிறைய இடத்துல வந்து டிப்ளமோஸ் இருக்கு. நம்ம டிப்ளமோ வந்து ஒரு ஒன் இயர் கோர்ஸாக படிக்கலாம், இல்லைனா ஒரு த்ரீ இயர் கோர்ஸாக படிக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு த்ரீ இயர் டிப்ளமோ கோர்ஸ், அதாவது டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் கோர்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிப்ளமோ யாரால அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா DOTE, Directorate of Technical Education, இவங்க தான் வந்து நம்ம பாலிடெக்னிக் காலேஜஸ்க்கு அப்ரூவல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டிப்ளமோ படிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டென்த் முடிச்சு டிப்ளமோ படிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து த்ரீ இயர்ஸ் படிக்கணும். இல்லைனா டென்த் முடிச்சு ஐடிஐ படிச்சு ஐடிஐ படிச்சு திரும்ப நீங்கள் டிப்ளமோ படிக்கிறீங்கன்னா நீங்கள் லேட்டரல் என்ட்ரியா ஜாயின் பண்ணி ஒரு டூ இயர்ஸ்ல படிச்சு முடிக்க முடியும். அதுவும் இல்லைனா நீங்கள் டுவெல்த் முடிச்சு திரும்ப லேட்டரல் என்ட்ரியா ஜாயின் பண்ணி டூ இயர்ஸ்ல படிக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எந்த வழியில போய் படிச்சாலும் உங்களால் பிஇ ஆர் பிடெக்கை லேட்டரல் என்ட்ரியில ஜாயின் பண்ணி படிக்க முடியும். நீங்கள் டுவெல்த்தில் வந்து ஒரு பியூர் சயின்ஸ் குரூப் இல்லை பயோமேக்ஸ் குரூப் இந்த மாதிரியான கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்க, ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து டிப்ளமோ லேட்டரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ண முடியும். இதுவே நீங்கள் வந்து ஒரு காமர்ஸ் குரூப் இல்லை ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் வொகேஷனல் குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து டிப்ளமோ ஜாயின் பண்ண முடியாது. ஸோ டிப்ளமோ காலேஜஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, வேலூர், திருச்சி, மதுரை, திருவண்ணாமலை, அரியலூர், சிவகங்கை, சிவகாசி இந்த மாதிரியான நிறைய இடத்துல வந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸே இருக்குது. இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா விமென்ஸ் பாலிடெக்னிக்கும் இருக்குது, ஒரு கோயட் பாலிடெக்னிக்கும் இருக்குது. இந்த மாதிரியான காலேஜஸில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணி சேரும்போது உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ உங்களால் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் செலவே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மூணு வருஷத்துக்கு சேர்த்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் தான் செலவு பண்ணுற ஒரு ஃபீஸே இருக்குமே. ஆனால் நீங்கள் ஒரு ப்ரைவேட் காலேஜில் போய் சேர்றீங்க அப்படின்னா ஒரு twenty thousand to twenty five thousand உங்களுக்கு செலவாக சான்சஸ் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜஸில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. டிப்ளமோல என்ன மாதிரியான கோர்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா chemical engineer, electronics engineer, electronics and communication engineer, triple E, I T, C S, mining engineer, architecture, leather leather technology இந்த மாதிரியான நிறைய கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் எங்கள் சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் டிப்ளமோ ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். டிஎன் பாலி டாட் இன் இந்த வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் வந்து லேட்ரல், பார்ட் டைம், ரெகுலர் இது மூணுத்துக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். லேட்ரல் வந்து டுவெல்த் முடிச்சு போறவங்க, ஐடிஐ முடிச்சு போறவங்க, ரெகுலருங்கிறவங்க வந்து டென்த் முடிச்சு போறவங்க, பார்ட் டைம் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க பார்ட் டைம்ல படிச்சுக்க முடியும். இந்த வெப்சைட்ல எப்படி அப்ளை பண்றதுங்கிறதையும் நான் இந்த வீடியோலயே சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணி சர்ச் பாரில் வந்து T N poly dot in T N poly dot in அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா அது உங்களை டேரெக்டாக அந்த மெயின் வெப்சைட்கே கூட்டிகிட்டு போயிடும். அந்த மெயின் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து lateral entry, regular, part time அப்படின்னு சொல்லி மூணு ஆப்ஷன்ஸ் காட்டும். இப்போ நீங்கள் லேட்ரல் என்ட்ரி அப்படின்னா நீங்கள் டுவெல்த் முடிச்சு போகிறவங்க, நீங்கள் ரெகுலர் அப்படின்னா நீங்கள் வந்து டென்த்து முடிச்சு போகிறவங்க, பார்ட் டைம் அப்படின்னா நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, ஈவினிங் காலேஜஸ் மாதிரி படிச்சுக்கலாம். இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து நீங்கள் வந்து புதுசாக லாகின் பண்ணி அதுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வந்து லேட்ரல் என்ட்ரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்ளை லேட்ரல் என்ட்ரி கீழே அப்ளைங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் பர்சனல் டீட்டெயில்ஸில் உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், உங்களோட வயசு, உங்கள் அம்மா பேர், அந்த மாதிரி எல்லாமே அதில் ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. கீழே ஆதார் நம்பர் எல்லாமே கேட்கும். அது ஃபில் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நெக்ஸ்ட் பேஜ் ஸ்டடி டீட்டெயில்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ஸ்கூல் படிச்சிங்க, எங்கெங்கே படிச்சிங்க, எந்தெந்த இயரில் படிச்சிங்கன்னு கேட்கும். அது எல்லாமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு போங்க. நெக்ஸ்ட் பேஜ் போனீங்கன்னா அகாடமிக் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் வந்து நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, என்ன மீடியம் எடுத்து படிச்சிருக்கீங்க, தமிழா இங்கிலீஷா, என்னென்ன மாதிரியான படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி கேட்கும். அது எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிகிட்டே வாங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அதில் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கூட கேட்கும், அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டுவெல்த் மார்க் எவ்வளோ, லாங்குவேஜ் ஒன் இப்போ வந்து இங்கிலீஷ் தமிழ் அந்த மாதிரி சொல்லி போட்டிருக்கோங்க. அதில் மார்க்ஸ் ஆப்டைன்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்கள் மார்க் எவ்வளவோ அதை போடுங்க. மேக்ஸிமம் மார்க்ஸில் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆல் டன் அந்த டோட்டல் மார்க்ஸ் அது கீழே காட்டும். அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கோங்க. அடுத்து அடுத்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் செலெக்ஷன் அப்படின்னு இருக்கும், ஃபோர்த்து பேஜ். அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் வேணுமா, எந்த ஊரில் காலேஜ் வேணும், விமென்ஸ் காலேஜ் வேணுமா, அதெல்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து அந்த ஊரில் என்னென்ன காலேஜஸ் இருக்கும். இப்போ நான் வந்து கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர் விமென்ஸ் காலேஜ்னு செலக்ட் பண்ணி இப்போ அங்கே என்னென்ன காலேஜ் இருக்கோ அது உங்களுக்கு காட்டும். அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு கீழே ஆட் காலேஜ்னு இருக்குல்ல, அந்த ஆட் காலேஜ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் காட்டும். நெக்ஸ்ட் பேஜில் வந்து பர்சனல் அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ரிவ்யூ பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. எதாவது வேணும்னா அங்கே கீழே இருக்க எடிட் பட்டன் கொடுத்து எடிட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த பேஜ் வந்து அப்லோட் டாக்குமெண்ட்ஸ், உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களோட tenth mark sheet, community certificate, அப்புறம் உங்களோட ஃபோட்டோ எல்லாமே ஒன் எம்பிக்கு கீழே இருக்கணும். உங்களுக்கு அப்படி ஒன் எம்பிக்கு மேலே இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரீசைஸ் பண்ணணுங்கிறத நான் வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே கொடுத்து அதை அப்லோ அப்ளை பண்ணிவிட்டு பே நவ். இப்போ எஸ்சி கேஸ்ட்டாக இருந்தால் அதுக்கு வந்து பே பண்ண வேண்டாம். அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கோங்க. பே பண்ண முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அதனோட பேமெண்ட் டன் அப்படிங்கிற ஒரு இது உங்கள் இதுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறது உங்களோட ஃபோன் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னா டவுன்லோட் அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுதான் நம்மளோட அப்ளிகேஷன்.
டிப்ளமோவோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதனோட ட்ராபேக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து டிப்ளமோ வர்சஸ் டிகிரி அதனோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி போட்டிருப்பேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவை செக் அவுட் பண்ணி பாருங்கள். டிப்ளமோ தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்மளோட அப்கமிங் வீடியோஸ், அதாவது டிப்ளமோ முடிச்சா என்னென்ன பண்ண முடியும், டிப்ளமோ முடிச்சா எந்தெந்த காலேஜஸ் ஜாயின் பண்ண முடியும், டிப்ளமோ முடிச்சா எங்கே வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.